தலைவர் ப. லக்ஷ்மணன் அவர்களே, எஸ்பி முத்துராமன் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் எம்ஏஎம் அவர்களே, மரியாதைக்குரிய எனது அண்ணி மீனா முத்தையா அவர்களே, சரவணன் அவர்களே, மல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களே, மற்றும் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ப. லக்ஷ்மணன் அவர்கள் ஒரு வாரத்துக்கு முன்னால் என்னை தொலைபேசியில் கூப்பிட்டு நீங்கள் தான் இந்த விழாக்கு தலைமை தாங்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் லக்ஷ்மணனிடம் சொன்னேன், நான் தலைமை தாங்குகிறேன், ஆனால் தமிழ் பேசும் பயிற்சி எனக்கு அவ்வளோ இல்லையே, இல்லைன்னா என்னை என்னை போய் நீங்கள் இக்கட்டான ஒரு நிலையில் மா மாட்டி விட்டுட்டீங்களே, இவ்வளோ பெரிய தமிழ் ஜாம்பவான்கள்லாம் நம்ம சிலம்பொலி செல்லப்பன் இந்த மாதிரி ஜாம்பவான்கள்லாம் வருவார்கள், நான் அவங்க முன்னாடி எப்படி நான் தமிழில் பேசுவது என்று. இல்லை இல்லை, இதுதான் என்னுடைய முதல் வருஷம் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன், நீங்கள் நீங்களும் உங்கள் மனைவியும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அதை அப்புறம் நான் மறுக்க முடியவில்லை. நான் எனக்கு ஒரு நண்பர் மட்டுமல்ல, என்னுடைய உறவினரும் சரி, என்னுடைய நெருங்கிய நண்பர், தினமும் என்னோட காலையில் தொலைபேசியில் பே ஒரு பத்து நிமிஷமாவது பேசுவார்கள். அதனால் நான் மறுக்க முடியவில்லை, ஒத்துக்கொண்டேன். எனக்கு தமிழில் ஆர்வம் இல்லைன்னு நீங்கள்லாம் நினச்சிட வேணாம். நான் பள்ளியில் பரு பள்ளி பருவத்தில் தமிழ் ரொம்ப ஆர்வம் ஆர்வத்தோடு படித்தேன். திரு பெரிய எனக்கு நல்ல வாத்தியார்கள்லாம் இருந்தார்கள், தமிழ் கற்றுக் கொடுத்தார்கள். அப்புறம் காலப்போக்கில் அப்படியே நான் இன்ஜினியரிங் போனேன், பிஸ்னஸுக்கு போனேன். அது தமிழில் என்னுடைய இன்ட்ரெஸ்ட் டைவர்ட் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் பிஸ்னஸில் இறங்கின அப்புறம் இப்போ நான் பிஸ்னஸ்லேருந்து ஓய்வு பெற்றிருக்கேன். அதனால் இந்த மாதிரி தமிழில் கொஞ்சம் கவனம் சாத்தலாம்னு யோசிச்சு கொண்டிருக்கேன். கண்ணதாசன் அவருடைய பாடல்கள்லாம் நான் பலவற்றை ரசித்து கேட்டவன் ஒருவன் நான். ரெண்டு முறை கண்ணதாசன் அவர்களுடைய பழக்கம் எனக்கு கிட்டியது. ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது நைன்டீன் எயிட்டி எண்பதாவது வருஷத்தில் அண்ணாமலை செட்டியார் ஐயா ராஜா சார் அண்ணாமலை செட்டியாருடைய அவார்ட் விருதை பெற்றவர் கண்ணதாசன் அவர்கள். அந்த காலத்தில் அது பத்தாயிரம் ரூபாய் தான் அந்த விருது. இப்போது சிலுமுடி செல்லப்பனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் விருது கொடுத்தோம். பத்தாயிரம் ரூபாய் விருது. அதே சமயத்தில் என்னுடைய மகன் அஸ்வின் கண் வைத்தியம் நடந்தது. அந்த சிகிச்சை செய்தவர் டாக்டர் பத்ரிநாத். அவருக்கு அதே ஃபங்க்ஷனில் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தோம். அப்போது என்கிட்ட கண்ணதாசன் அந்த மேடையில் சொன்னார்கள், தம்பி நீங்கள் செக்கை மாற்றி கொடுத்துருக்கணும், தேவை எனக்கு தான், பத்ரிக்கு கிடையாது அப்படின்னு சொன்னார்கள். அதை என்னால் ம மறக்க முடியல. அதுக்கப்புறம் அவங்க அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி என் வீட்டுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் அங்கே செலவு தேவைப்படுது, நீங்கள் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி நிறைய புஸ்தகங்களை கொண்டு வந்து கொடுத்து அதில் நான் அதிலெல்லாம் கையெழுத்து போட்டு என்கிட்ட கொடுத்து பண்ணணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவங்க அமெரிக்கா போன பிறகு அங்கே நல்லா ஏற்பாடெலாம் செய்திருந்தேன். நாங்கள் போன பிறகு எனக்கு ஒரு கடிதம், ஒரு அழகான கடிதம் எழுதியிருந்தார்கள். தம்பி உங்களை எனக்கு முன்ன பின்ன தெரியாமல் போயிடுச்சு, நான் சிகிச்சையெல்லாம் சௌகரியமாக முடித்த பிறகு நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் என்று சொன்னார்கள். அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. அது மட்டும் இல்லை, எனக்கு ஒரு பெரிய வருத்தம் என்னவென்றால் நம் தமிழிசை சங்கம் மூலம் அவர்களுக்கு இசைப்பேரறிஞர் விருதினை வழங்கி கௌரவிக்கும் பெருமையை கிட்டவில்லை என்பதுதான். அவருக்கு இசைப்பேரறிஞர் கௌரவ இசைப்பேரறிஞர் விருதினை கொடுத்திருக்க வேண்டும். அது எப்படியோ காலம் தட்டி போய் கொடுக்க முடியாமல் போய்விட்டது. கண்ணதாசனின் பாடல்களுக்கு நகாசு வேலை செய்தவர் நம் எம்எஸ்வி அவர்கள். நீங்கள் நகாசு வேலை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். என்னென்னா அது ஃபிலிகிரி ஃபிலிகிரி ஒர்க்கு. நம்ம காரைக்குடி பக்கம் அது ரொம்ப ரொம்ப காமன். அதுவும் இந்த இஸ்லாமியர் சமூகத்தான் அவங்க தான் அது பண்ணுவார்கள். அது நம்ம இந்த கழுத்தீர் பண்ணும்பொழுது இந்த ஃபிலிகிரி ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்கக்கிட்ட தான் கொடுக்கணும். அந்த மாதிரி அந்த நகாசு வேலை எக்ஸ்பர்ட்ஸ் தான் பண்ண முடியும். அந்த மாதிரி நகாசு வேலை செய்தவர் நம்ம எம்எஸ்வி என்று சொன்னால் அது மிகையாகாது.
எம்எஸ்வி அவர்களுக்கு தமிழிசை சங்கம் ரெண்டாயிரத்தி மூணாவது ஆண்டு இசைப்பேரறிஞர் விருது கொடுத்து கௌரவித்தது. அந்த வருடத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ஆண்டு வரை தொடர்ந்து அவர்கள் இசைக்குழு இசை மொழியினை வழி வழங்கி வருகின்றார். இந்த இந்த வருடம் கூட எம்எஸ்வியின் குழுவினை சேர்ந்த கணேஷ் கிருப்பா அவர்கள் இந்த வருடம் இசை நிகழ்ச்சி நடத்த தீர்மானித்திருக்கிறார்கள். அதை நாங்கள் எல்லோரும் வரவேற்கிறோம். ஒரு மாறுதலாக தேவார பாடல்களை மக்கள் விரும்பி கேட்கும் வகையில் மெட்டு அமைக்க ஒரு கேசட் வெளியிட நானும் திரு பி எல் அவர்களும் முயற்சி எடுத்த சமயம் ஓதுவார் மத்தியில் அதற்கு பெரும் எதிர்ப்பு இருந்தது. நம் தர்மபுரம் சுவாமிநாதன் இவர்களெல்லாம் அதற்கு பெரும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அவர்கள் அவர் என்ன சொன்னார்கள் என்றால், நாங்கள் பாடும் பாணியை நீங்கள் மாற்றக்கூடாது, அப்படியே தான் நாங்கள் பாடணும்னாங்க. அதை அதை மக்கள் அவ்வளோ விரும்பி கேட்காத காரணத்தினால் ஆசா ஞான சம்பந்தம் அவங்க பாலக்ஷ்மணன் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து இதை கொஞ்சம் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அதை செய்தோம். அப்பொழுது எம்எஸ்வி அவர்கள் எங்களுக்கு பெரும் ஒத்துழைப்பாக இருந்தார்கள். அண்ணாமலை கைதொழ எனும் கேசட் வெளியீட்டு நிகழ்ச்சியின் போது பொன்னூசல் என்ற பாடலுக்கு விஸ்வநாதன் அவர்கள் இசையமைக்கும் போது தன்னை அறியாமல் அவர் கண்களில் கண்ணீர் ம மல்கி இசையமைத்தது என்னால் என்றும் மறக்க முடியாது. பிஎல் ஞாபகம் வச்சிருக்காருங்களா என்ன தெரியும்.
எம் எஸ் சுப்புலட்சுமி
அது அவங்க எப்போ பழக்கம் குறுக்கிடுறது.
ஆக்ட் மாறிடக்கூடாது. எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் அதை வெளியிட்டார்கள். முதல் வரிசையில் சதாசிவமும் அவர்களும் அமர்ந்திருந்தார்கள். ஆசா ஞானசம்பந்தம் அவர்கள் மேடையில் விளக்கம் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது, பறக்கும் கிள்ளைகாள் பாடும் பூவைகாள் என்ற சுந்தரர் தேவாரத்தை ஒரு பெண் பாடினாள். அந்த விரகதாபம் அவள் குரலில் கொண்டு வர முடியவில்லை. எம்எஸ்வியும் போய் என்னென்னமோ சொல்லி பார்த்தார், லஜ்ஜையோடு பாடு அப்படியெல்லாம் சொன்னார். நான் போய் சொல்லட்டுமான்னு ஆசாங்க சொன்னார். டேய், நீ மட்டும் இந்த பாட்டுக்கு விளக்கம் சொல்கிற, என்னை கடவுளை தள்ளிவிட்டியடான்னார். ஐயா, இதை புரிய சொல்லணும் அப்படின்ட்டு நான் போய் என்ன பண்ணேன், நண்பர் பாரதியும் இருந்தார். அம்மா, உன் கணவர் துபாயில் இருக்கவரை நினச்சிக்க, அந்த விரகதாபம் வந்துடும்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த பொண்ணு அற்புதமாக பாடிடுச்சு. அந்த பாட்டை கேட்ட உடனே எம்எஸ் அம்மா கண்ணில் தாரதாரையாக கண்ணீர் வந்துடுச்சு. நான் மெதுவாக போய் ஹார்மோனியத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு அண்ணே கீழே பாருங்கன்னு, பேசும்போது சொன்னார், அம்மா அவர்கள் மீரா நடித்த போது நான் கோரஸ் பாடிய பையன், இன்று அவர்கள் என் பாட்டுக்கு கண்ணீர் வடிப்பது இதை விட எனக்கு என்ன விருது வேண்டும் என்று.
ஒரு நல்ல பொருத்தமான தலைவரை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். எனது பாராட்டுகள். ஒரே ஒரு வேண்டுகோள் தலைவருக்கு வைக்க விரும்புகின்றேன். இந்த காலத்திலலாம் டிஜிட்டல் லாங்குவேஜில் டேட்டா மைனிங்னு சொல்வார்கள். அதுபோல் நிறைய கண்ணதாசன் பாடல்கள் வெளிவராமல் இருக்கின்றது. அதையெல்லாம் ஒரு டேட்டா மைனிங் செய்து வெளிக்கொண்டு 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 வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். இந்த அறக்கொடை நிறுவனத்திற்கு பெரிதும் நிதி உதவிய செய்த எனது உறவினர் திரு அழகப்பன் அவர்களது குடும்பத்தினர் வள்ளி அழகப்பன் குடும்பத்திற்கு எனது பாராட்டுகள். இந்த விழாவில் கலந்து கொள்ளும் வாய்ப்பினை கொடுத்த அனைவருக்கும் என் நன்றியை சொல்லிக்கொண்டு கண்ணதாசன் மற்றும் விஸ்வநாதன் புகழ் என்றென்றும் ஓங்குக என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.